ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group 4 ரிலேட்டடாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பாண்டிய பேரரசு. இந்த நோட்ஸு நான் TRB படிக்கிறதுக்காக யூஸ் பண்ணது. உங்களுக்கு டெட்டு TNPSCக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாண்டிய பேரரசு தமிழகத்தில் எந்த மாதிரியான ஆட்சி முறை இருந்தது அப்படிங்கிறது தான் இந்த கிளாஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கேள்வி 1, பாண்டிய பேரரசு எந்த பகுதியில் உள்ளடக்கியது? தமிழகத்தில் பாண்டிய பேரரசு எந்தெந்த இடங்களை ஆக்குபை பண்ணியிருந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது மதுரை, திருநெல்வேலி, திருவிதாங்கூர் அனைத்தும் எல்லா இடத்துலையுமே பாண்டிய பேரரசுடைய ஆட்சி இருந்தது. அப்போது கேள்வி 1க்கான பதில் அனைத்தும், டி தான் கரெக்டு. கேள்வி 2, முற்கால பாண்டியர்களை பற்றி குறிப்பிடுகின்ற வெளிநாட்டவர் யார்? முற்கால பாண்டிய பேரரசு இருந்தது அப்படின்னு சொல்கிற வெளிநாட்டவர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது 2க்கான பதில் மெகஸ்தனிஸ். அவர் எழுதின இண்டிகா அப்படிங்கிற நூலில் முற்கால பாண்டியர்கள் பற்றி அவர் வந்து சொல்லியிருக்காரு. கேள்வி 3, பழந்தமிழ் இலக்கியங்கள் எந்த பாண்டிய மன்னர்களை பற்றி குறிப்பிடுகிறது? பழந்தமிழ் இலக்கியங்கள் எந்த பாண்டிய மன்னர்களை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்க்கும் பொழுது 3க்கான பதில் ஆப்ஷன் ஏ, முற்கால பாண்டியர்கள் தான் பழந்தமிழ் இலக்கியங்கள் முற்கால பாண்டியர்களை பற்றி சொல்லுது. கேள்வி 4, பாண்டிய பேரரசு பற்றி பயண குறிப்பு நூலில் குறிப்பிட்ட வெளிநாட்டவர் யார்? பாண்டிய பேரரசு ஆட்சி முறை இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டு யார், வெளிநாட்டவர் அப்படின்னு பார்க்கும் பொழுது மார்கோ போலோ. கேள்வி டி தான் கரெக்டு. கேள்வி 5, பாண்டியர் வரலாற்று செய்திகளை குறிப்பிட்ட வெளிநாட்டவர் யார்? பாண்டியர்களுடைய அவங்க ஆட்சி முறை, போர், இதை பற்றியெல்லாம் சொல்கிற வெளிநாட்டவர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது 5க்கான பதில் வாசப்பும் சொல்கிறாரு, பிளினியும் சொல்கிறாரு. அப்போது சியும் கரெக்டு தான், டியும் கரெக்டு தான். கேள்வி 6, பாண்டிய பேரரசு எத்தனை காலகட்டங்களாக வகைப்படுத்தலாம்? பாண்டிய பேரரசுடைய ஆட்சி முறை இருந்தது அப்படின்னு எத்தனை காலகட்டங்களை நம்ம பிரிக்கலாம் அப்படின்னா 6க்கான பதில் 3. முற்கால பாண்டியர், பிற்கால பாண்டியர், இடைக்கால பாண்டியர் அப்படின்னு 3 வகையாக பிரிக்கலாம். 6க்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி 7, தமிழை வளர்க்க தமிழ் சங்கங்களை அமைத்து பெருமை பெற்ற பாண்டியர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது 7க்கான பதில் ஆப்ஷன் ஏ, முற்கால பாண்டியர். ஏ தான் கரெக்டு. அடுத்து கேள்வி 8, தமிழகத்தை களப்பிரர் கைப்பற்றிய போது முடிவுக்கு வந்த பாண்டியர்களுடைய ஆட்சி எது அப்படின்னு பார்க்கும் பொழுது 8க்கான பதில் ஏ முற்கால பாண்டியர். கரெக்டு. கேள்வி 9, தமிழகத்தை முதலாவது பாண்டிய பேரரசு மலர காரணமான பாண்டிய அரசர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது 9க்கான பதில் ஆப்ஷன் பி கடுங்கோன். கடுங்கோன் தான் முதலாவது பாண்டிய பேரரசு மலர காரணமாக இருந்த பாண்டிய அரசர். கேள்வி 10, முதலாம் பாண்டிய பேரரசு எந்த நூற்றாண்டின் இறுதியில் வந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலாவது பாண்டிய பேரரசு 10க்கான பதில் எந்த நூற்றாண்டுடைய இறுதியில் வந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது கிபி 6வது நூற்றாண்டு. கேள்வி 11, முதலாம் பாண்டிய பேரரசுடைய காலம் அப்படிங்கிறது என்ன? 11க்கான பதில் ஆப்ஷன் ஏ கிபி 550லிருந்து 950 வரைக்கும் இருக்கிற காலகட்டம் தான் முதலாவது பாண்டிய பேரரசு இருந்த காலகட்டம். கேள்வி 12, முதலாம் பாண்டிய பேரரசு ஆட்சி புரியாத பாண்டிய அரசர் யார்? பாண்டியர்களுடைய ஆட்சி இருந்தது இல்லையா? அப்போது முதலாவது பாண்டிய பேரரசில் ஆட்சி புரியாத பாண்டிய அரசர் இருந்தது யார் அப்படின்னா 12க்கான பதில் விக்ரம பாண்டியர். டி தான் கரெக்டு. கேள்வி 13, முதலாம் பாண்டிய பேரரசு யாரோட நடந்த தொடர் போர்களால் சிதறுண்டது? முதலாவது பாண்டிய பேரரசு யார்கிட்ட நடந்த போரில் அழிந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது 13க்கான பதில் சோழர்கள் தான் பாண்டியர்களை அழிச்சிட்டு அவங்களுடைய ஆட்சியை கொண்டு வராங்க. 13க்கான பதில் முதலாவது பாண்டிய பேரரசு யாரால் அழிஞ்சது அப்படின்னும் பொழுது சோழர்களால் அழிஞ்சது.